ஆக்சுவலாக அந்த படம் வந்து சித்தூரில் படப்பிடிப்பு தொடங்கி இருந்துச்சு. அப்போ நான் காதல் படத்துக்கு பிறகு நிறைய படங்கள் பண்ணேன். அப்போ அண்ணா ஒரு நாள் கூப்பிட்டு, ஜெய் அண்ணா, ஏய் இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பண்ணணும், த்ரோட் ஃப்ரெண்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு போய்ட்டு ஒரு 3 நாளாக நடிச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டப்பிங் கூப்பிடுவாரு பார்த்தா கூப்பிடவே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்த வருஷம் ஃபோன் பண்ணுறாரு, புது படம் போல இருக்குன்னு போய் நின்னா அதே கண்டினியூட்டி காஸ்டியூம் கொடுத்து வேறு ஒரு சீனு. அண்ணா என்ன படம் முடியலையா? இல்லைண்ணா இது இப்போ தான் சொல்லணும் உங்ககிட்ட, இது ஒரு 10 வருஷமாக ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி ஒரு அந்த 10 வருஷமாக நடக்கக்கூடிய கதையை நான் அப்படியே சொல்ல போகிறேன். 10 வருஷம்னா தாக்கு பிடிப்ப முடியுமானா எவ்வளோ விஷயம் நடந்தும் மாறிடும். என்ன விஷயம்னா இதில் இன்னொரு புதுசு இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. முதல்ல எடுத்த இப்போ நிறைய ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிலிமில் எடுத்தது, ஃபிலிமில் எடுத்து அதுக்கப்புறம் அது வந்து இப்போ டிஜிட்டலில் முடிச்சு வச்சுருக்காரு. இப்போ ஒரு படத்தை பார்க்கணும்னு சொன்னால் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா, இப்போலாம் ஒரு படம் வந்தோன்னே இந்த படத்தில் வர கேரக்டர்லாம் தெரியணும்னா அதுக்கு முன்னாடி எப்பயோ வந்து ரிலீஸ் ஆன படத்தை ஒரு 20 வருஷம் முன்னாடி அந்த படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படிலாம் போகும் இல்லையா? அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரே படத்துக்குள்ளேயே ஒரு 10 வருஷத்துக்கான கேரக்டரை ஒரு 3-4 டைமென்ஷனில் ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கின்னு அவ்வளோ அசுர உழைப்பு. நான் என்னென்னா இப்படி வெயிட் போட்டீங்க, என்னென்ன இவ்வளோ திடீர்னு ஒல்லி ஆகிட்டீங்க அப்படிலாம் கேட்பேன். அந்த அளவுக்கு வந்து உழைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. நிச்சயமாக தெரியும் நிறைய சாதனைகள் புரிய வேணும் அப்படிங்கிற சினிமா மேலே ஒரு தீவிரமான காதல் கொண்ட எங்கள் அண்ணன் வந்து அவர் இன்னும் பெரிய உயரம் வரணும் அப்படின்னு நான் எல்லாம் வள வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது இவ்வளவு திறமைகள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவர் இன்னும் ஏன் வரல அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க நிறைய பேர். பட் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதுக்கு தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட். அது கண்டுபிடிச்சி பல நூற்றாண்டுகள் இருக்கலாம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது பெரிய சிகரம் இல்லை, அது உருவான நாள்லேருந்து அது பெரிய சிகரம் தான். ஸோ உலகத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த வளர்ச்சி தெரிய வரும்போது அண்ணன் ஒரு சிகரம் அப்படின்னு தெரியும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இதுக்காகவே நிறைய நான் மெனக்கிட வேண்டிய நிறைய பேர் இப்பவும் கேட்குறாங்க, என்ன அதே மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு காரணம், ஒரு படம்னு சொல்லாமல் இருந்தேன். இந்த விழாவில் சொல்கிறேன், இந்த உடம்பு ஏற்றாம டேய் அதே ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கணும், அது எப்போ கூப்பிட்டாலும் அதை சேவ் பண்ணிட்டா உனக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பார். மிகப்பெரிய முயற்சி இது, உண்மையிலே வந்து சக்ஸஸ் ஆகணும். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் காதலர்கள்லாம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒரு பழத்தை வாங்கி ஒன்றா சாப்பிட்டுட்டு அந்த மரத்தை வந்து அந்த விதையை போட்டு அந்த மரமாக அந்த மரம் வளர வளர அவன் காதலும் வளரணும். அந்த மாதிரி ஒரு மெசேஜ் இதில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதை தாண்டி இன்னொரு சஸ்பென்ஸ் இருக்குது, அது படம் பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ நிறைய சுவாரஸ்யங்கள் இந்த படத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வந்து அபூர்வமாக தான் எங்கேயாவது நிகழும். அண்ணா சொன்ன மாதிரி ஹாலிவுட்டில் அந்த பாய்வுட் அந்த படத்துக்கு பிறகு தமிழில் இந்தியாவில் முதல் முதலாக இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது இந்த படம் தான். அந்த படத்தில் நானும் ஒரு நடிகனாக நடித்ததில் ரொம்ப பெருமைப்படுறேன். இதில் காமெடிங்கிற விஷயத்தை தாண்டி நான் ஒரு பெரிய சீரியஸ் ரோல் ஒன்று பண்ணியிருப்பேன். அதை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். படம் பார்க்கும்போது எனக்கே என்னை பார்த்து அழுக வர்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் படம் பார்த்தா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடும். ஸோ இந்த போன்ற நிறைய முயற்சிகள் சினிமாவில் வரணும். அதுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் எங்களோட ஜெய் ஆகாஷ் அண்ணன். இந்த மாமரம் மிகப்பெரிய மரமாக சினிமாவில் ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு எல்லா வளையரும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.